Revathi Karthik from Namakkal district. சுகாதாரம் மற்றும் முதலுதவி நல்லோர் வட்டம் இயக்கத்தில் நான் மாநில பொறுப்பாளராக இருக்கேன். ஸோ என்னோட ஒர்க் என்ன அப்படின்னு சொன்னால், முதலுதவி புள்ளி ஆபத்தில் அதிசயம் செய்யும் அக்குபஞ்சர் புள்ளிகளை மக்களுக்கு சொல்லித்தரது தான். ஸோ ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி பெரிய பெரிய மீட்டிங்க்கு வரும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இமீடியட்டாக மூக்குக்கு கீழே உதடுக்கு மேலே, மூக்குக்கு கீழே உதடுக்கு மேலே மூக்கை தொட்ட மாதிரி இந்த புள்ளியை ஆழமாக அழுத்திக்கிட்டே இருக்கணுங்க. இப்படி ஆழமாக அழுத்திட்டு இருக்கும்போது எப்படியாப்பட்ட மயக்கமாக இருந்தாலும் எப்படியாப்பட்ட ஃபிட்ஸாக இருந்தாலும் அது உங்களுக்கு என்ன காரணம்னே தெரியாமல் அவங்க ஃபெயிண்ட் ஆகி கீழே விழுறாங்க அப்படின்ற ஒரு நேரத்தில் நீங்கள் இதை அழுத்துனீங்கன்னா உடனடியாக அவங்க எந்திரிச்சு நிற்பாங்க. அது மட்டும் இல்லை, ஆம்புலன்ஸில் அவங்க ஹாஸ்பிட்டலில் அனுப்பி விட்றீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு முன்னாடி இந்த புள்ளியை அழுத்தி விட்டுட்டு தான் அவங்கள ஆம்புலன்ஸில் ஏற்றி விடணும். ஏன்னா இந்த புள்ளி அந்த மனுஷனை அந்த மனுஷியை கண்டிப்பாக காப்பாற்றும் அப்படின்ற ஒரு ஊர்ஜிதம். ஏன்னா இதை வச்சு தான் கிட்டத்தட்ட மதுரை மாநாடு, TVK Madurai மாநாடு, நாமக்கல் பிரச்சாரத்தில் ஒரு உயிர் கூட போகாமல் காப்பாற்ற முடிஞ்சது இந்த அக்குபஞ்சர் மூலயமா. ஸோ இதை கண்டிப்பாக எல்லாரும் உணர்ந்து கொள்ளணும்.
இன்றைக்கி ஏதாவது நடந்தது அசம்பாவிதம் ஏதாவது நடந்ததுங்களா இன்றைக்கி ஏதாவது?
இன்னைக்கு பெருசாக எதுவும் நடக்கலைங்க. சின்னதாக ஹெட்டேக்கு மயக்கம் அப்படிதான். ஹெட்டேக்கு ஒரு நிமிஷத்தில் ஒரு வாரமாக பண்ணேன், அவங்க ஹெட்டேக் கிளியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. மயக்கம் வந்தவங்களுக்கு இந்த பாயிண்ட் அழுத்தினா அவங்க உடனே சரியாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க.
உங்கள் பேர்?
Acupuncture doctor Revathi Karthik from Namakkal.
தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது, மக்களோட தொப்புள் கொடியில் முளைச்ச கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவன் வரும் நேரம் இது, மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த.
எந்த பிரச்சனையும் இல்லை.
தைரியமா வரலாமா?
கண்டிப்பாக வரலாம், கண்டிப்பாக வரலாம்.
வேற எந்த நடக்கலாம்.
கண்டிப்பாக வரலாம். ஐஸ்கிரீம் வேணும் சாப்பிட்டே வரலாம்.
ஆமாம், ஜாலியாகவே வரலாம்.
நன்றி.
Thank you. வேணுங்க சார். அது என்ன விழிப்புணர்வுனா, முதல்ல அவங்க வரும்போது டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் சாப்பாடு போட்டு வரணும் சார், வாட்டர் பாட்டில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வரணும் சார், ஒரு கொடையாச்சும் இல்லை அல்லது தலைக்கு போட்டுக்கிறதுக்கு ஏதோ ஒன்று, அவங்களோட சேஃப்டிக்கு அவங்க ஏதாவது ஒரு ப்ரிஃபரன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். அது போக ஆபத்தில் அதிசயம் செய்யும் அக்குபஞ்சர் புள்ளி அப்படின்னு சொல்லி இருக்குங்க சார். இது இறைவன் நமக்காக கொடுத்தது. 7 இயர்ஸாக இந்த அக்குபஞ்சர் புள்ளி வச்சு எல்லா நோயும் சரியாக்கிட்டு இருக்கோங்க சார். அதுல முக்கியமான ஒரு எமர்ஜென்சி புள்ளி என்னன்னா மூக்குக்கு கீழே உதடுக்கு மேல இந்த புள்ளியை ஆழமா அழுத்தணும். யாருக்கு மயக்கம் வருதோ அல்லது கீழே விழுந்துட்டாங்க அல்லது ஃபிக்ஸ் வந்துருச்சு, என்ன பிரச்சனை வேணா வச்சுக்கோங்க, இந்த புள்ளியை ஆழமா அழுத்துனா உடனடியா அவங்க எந்திரிச்சு உட்காருவாங்க. இன்கேஸ் அவங்க ஆம்புலன்ஸ்ல அனுப்பிவிடணும்னா கூட இந்த புள்ளியை நீங்க அழுத்தி விட்டுட்டு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா நீங்க எதுவுமே செய்ய வேணாம், அந்த புள்ளி அவங்கள காப்பாற்றும். ஸோ இந்த மீட்டிங் வரவங்க தயவு செய்து இந்த புள்ளியை இனிமேலாச்சும் அவசர புள்ளி இறைவன் நமக்கு கொடுத்தது நம்மளோட தமிழர் பாரம்பரிய மருத்துவம், நம்ம தமிழர்கள் கண்டுபிடிச்ச இந்த விலையேறப்பெற்ற புள்ளியை மறந்துடாதீங்க. இதை அழுத்தும் போது நிச்சயம் உயிர் காக்கப்படும். இதுக்கு வந்து நாமக்கல்ல நடந்த இந்த பிரச்சாரமே ப்ரூஃப். நாமக்கல்ல ஒரு டெத்து கூட வராம காப்பாத்தினது இதே விலையேற பெற்ற அக்குபஞ்சர் புள்ளி தான். Thank you so much.